வள்ளல் நபியே, வள்ளல் நபியே, வருகை தாருங்கள். வாஞ்சை மிகும் திருக்கரத்தால் அணைத்திட வாருங்கள். ஓராயிரம் கோடி விண்மீன் வீசும் உம் கண்ணால் ஒரு முறையேனும் பாவியை பார்ப்பீர் அன்பாக. கண் தேடுதே உம் பாதத்தை காணாமலே நீர் சிந்துதே. வள்ளல் நபியே, வள்ளல் நபியே, வருகை தாருங்கள். வாஞ்சை மிகும் திருக்கரத்தால் அணைத்திட வாருங்கள். கண்ணின் முன்னே வந்திட மறுக்கும் அண்ணல் அழகை எப்படி வடிப்பேன்? பாவி என்னை மறுத்தே விட்டால் பலனை வாழ்வில் எப்படி பெறுவேன்? பூவுலகின் அருட்கொடையே புன்னகைத்து வந்திடுவீர். புண்ணியங்கள் நான் காண பூமானே பரிந்துரைப்பீர். நாயனவன் அருளை நானும் தினம் தினம் பெற்றிடவே நாயகமே உமையே நானும் புகழ் பாடி போற்றுகிறேன். வள்ளல் நபியே, வள்ளல் நபியே, வருகை தாருங்கள். வாஞ்சை மிகும் திருக்கரத்தால் அணைத்திட வாருங்கள். தைப நகரை நோக்கிச் சென்று தூய நபியை தரிசிக்க வேண்டும். மன்னர் முகத்தை கண்டதும் உடனே மரணம் என்னை தழுவிட வேண்டும். பூவாக நான் மாறி பூமானை தேடிடுவேன். மலர் பாதம் தீண்டியதும் மண் மீது மாண்டிடுவேன். வள்ளலை அழைத்திட எனக்கு வார்த்தை இங்கு போதவில்லை. வல்லவனின் தூதரை புகழ மொழிகள் எதிலும் இனிமை இல்லை. வள்ளல் நபியே, வள்ளல் நபியே, வருகை தாருங்கள். வாஞ்சை மிகும் திருக்கரத்தால் அணைத்திட வாருங்கள். ஓராயிரம் கோடி விண்மீன் வீசும் உம் கண்ணால் ஒரு முறையேனும் பாவியை பார்ப்பீர் அன்பாக. கண் தேடுதே உம் பாதத்தை காணாமலே நீர் சிந்துதே.